வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நேரம் பார்த்துட்டு வரலாம் வாங்க. கதிர் எல்லாரையும் அடிச்சு போட்டு ராஜி அங்கிருந்து வெளியே கூட்டிட்டு வந்திருக்க ஹோட்டல் முன்னாடியே கதிரோட நெஞ்சில விழுந்து அவரை கட்டி பிடிச்சிட்டு அழு அழுன்னு அழுறாங்க ராஜி. கதிரும் அவர் கையால தோல்ல தட்டி கொடுத்து ஒன்னும் இல்லை, இங்க பாரு ஒன்னும் இல்லை அப்படின்னு கொஞ்சம் தள்ளி நிறுத்துறவரு ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு காருக்கு ஓடி போய் வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு வந்து இந்தான்னு நீட்டுறாரு. தண்ணி குடின்னு சொல்ல ராஜி அழுதுகிட்டே தண்ணியை வாங்கி குடிக்கிறாங்க. ராஜி ரொம்பவே அழுதுட்டு இருக்க கதிரால தாங்கிக்கவே முடியாம பாக்குறாரு. நான் இங்க வந்திருக்கவே கூடாது, இது சரியான இடமே இல்ல, நான் முட்டாள் மாதிரி கிளம்பி வந்துட்டேன்னு தலையில அடிச்சுக்கிறாங்க ராஜி. நீ மட்டும் வரலன்னா என்ன ஆயிருக்கும்னே தெரியல, நான் எப்படி பயந்து போயிட்டேன் தெரியுமா அப்படின்னு கதிரோட கையை பிடிச்சிட்டு தேம்பி தேம்பி அழறாங்க ராஜி. இதோ பாரு, ஒன்னும் இல்ல, நீ சேஃபா தான் இருக்க அப்படின்னு கண்ணத்தண்ணியை தொடச்சு விட்டு கன்னத்துல லைட்டா தட்டி கொடுக்குறாரு கதிர். ஏய் ஒன்னும் இல்ல, அழுவாத, சரி வா வா, டைம் ஆச்சு வா அப்படிங்கிற கதிர் ஃப்ரண்ட் சீட்டை கதவை திறந்து ராஜியை உட்கார வச்சுட்டு பேக் சீட்ல கொண்டு போய் லக்கேஜை போட்டு வண்டி எடுக்கிறாரு. ராஜி இன்னும் கதறி கதறி அழுதுகிட்டே இருக்காங்க. அவங்க கண்ணில் கண்ணீர் வழிஞ்சு கன்னத்து மேல உருண்டு அப்படியே தாடையில வந்து வழியுது. டிஷ்யூ பேப்பர் எடுத்து தொடச்சி தொடச்சி கீழே போடுறாங்க. கதிரும் அதை பாக்குறாரு. இன்னமும் அவங்க உடம்பு நடுங்கிட்டு படபடப்போட அழுதுகிட்டே இருக்க ஏன் அப்படிங்கிறாரு கதிர். கீழே விழுற டிஷ்யூ பேப்பர் கவுண்டிங் ஜாஸ்தி ஆகிக்கிட்டே போகுது. கதிர் ஒரு இடத்துல வண்டியை நிறுத்திட்டு வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு வந்து இந்தா குடின்னு கீழே இறங்கி நிக்கிற ராஜிக்கிட்ட நீட்டுறாரு. ராஜி முகத்தை கழுவிட்டு இருக்க குடு அப்படின்னு வாட்டர் பாட்டில வாங்கிட்டு கர்ச்சீஃபை நீட்டுறாரு. ராஜி முகத்தை தொடச்சிக்கிட்டு நீ வரலன்னா என்ன ஆயிருப்பேன்ல அப்படின்னு ராஜி சொல்ல கதிரும் ரொம்பவே வருத்தமா தான் நிக்கிறாரு. அங்க என்னெல்லாம் நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு ராஜி கேட்க கதிர் எதுவும் பேசாம பார்த்துட்டு நிக்கிறாரு. நான் காம்படிஷன் நினைச்சு வந்தேன், ஆனா என்னென்னமோ சொன்னாங்க, என் ட்ரெஸ் எல்லாம் கிண்டல் பண்ணாங்க, தேவையில்லாம டச் பண்ண வந்தாங்க, எவன் கூட இல்லாம டூயட் ஆட சொன்னாங்க. இது எல்லாத்தையும் விட நேத்து நைட்டு ஒருத்தர் விடாம ரூம் கதவை தட்டிக்கிட்டே இருந்தார் தெரியுமா அப்படின்னு ராஜி சொல்லிட்டு இருக்க கதிர் ரொம்பவே சங்கடமும் வருத்தமும் கோபமா நிக்கிறாரு. மத்த எல்லாருமே நார்மலா இருந்தாங்க, நான் தான் ஓவரா ரியாக்ட் பண்றேனோன்னு எனக்கு தோணுச்சு. அப்புறம்தான் இல்ல இல்ல நான் மட்டும்தான் சரி, அவங்க எல்லாரும் தப்புன்றது தெரிஞ்சது. எனக்கு அப்படியே செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு தெரியுமா, ரொம்ப பயந்தே போயிட்டேன். அங்க இருந்து கிளம்புனா போதும்னு இருந்தது. ஆனா விடமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சைன் பண்ணிட்டேன், போட்டியில முழுசா கலந்துக்கோ, இல்ல நான் பணத்தை கட்டிட்டு போங்கிறாங்க. ஃபோன் பண்ண வந்தப்போ போனையும் புடுங்கி வச்சுட்டாங்க. எனக்கு உசுரே போயிடுச்சு தெரியுமா அப்படின்னு ராஜி சொல்லிட்டு இருக்க கதிர் இன்னும் கொஞ்சம் மிச்ச கோவத்திலேயே இருக்காரு. ராஜி மேல கொஞ்சம் கோவமோ அந்த ஆளுங்க மேல பயங்கர கோவமா அவரு நின்னுட்டு இருக்காரு. பேசி முடிச்சிட்டியா, இல்ல இன்னும் வேற ஏதாவது இருக்கா அப்படின்னு கதிர் கேட்க ராஜி அதிர்ச்சியா பாக்குறாங்க. அறிவு இருக்கா உனக்கெல்லாம், அறிவு இருக்கான்னு கேக்குறேன்னு கதிர் கேட்க ராஜி ரொம்பவே அதிர்ந்து போய் பாக்குறாங்க.
பாவம் ராஜி, அவங்க முழிக்கிறத பார்த்தா ஏதோ அவங்க பண்ணின வேலைக்கு தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பாங்க போல. எல்லாரும் வேண்டான்னு சொல்லியும் ஒத்த காலில் நின்று போவேன்னு கிளம்பி போனில்ல. சரி அதை கூட விடு, உனக்கு ஆசை ஆம்பிஷன் எதை வேணாலும் வச்சுக்கலாம், இல்ல வேற ஏதாவது காரணம் கூட இருக்கலாம். ஏன் எங்கிட்ட கூட சொல்ல முடியாத அளவுக்கு பெரிய காரணம் கூட இருக்கட்டுமே. ஆனா எங்க போறோம், போற இடம் சேஃப் தானா, இதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்கிறது இல்லல்ல. நீ பாட்டுக்கு பொட்டியை தூக்கிட்டு கிளம்பிடுவ. சரி வந்த வந்த பிறகு எப்ப தப்புன்னு தோணுச்சோ அப்பவே என்கிட்ட சொல்லி இருக்கணும்ல அப்படின்னு கதிர் ரொம்பவே கோவமா கேட்டுட்டு இருக்க திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிற ராஜி அதான் போனை புடுங்கி வச்சுட்டாங்களேங்கிறாங்க. டென்ஷன் ஆகுற கதிர், இந்தா உன் போன் என்ன பாக்கெட்ல எடுத்து நீட்ட, இந்த போன் எப்படி உன் கைக்கு வந்துச்சுன்னு ராஜி கேக்குறாங்க. உன் போனை புடுங்கி வச்சதே இன்னைக்கு தானே, நேத்து எவனோ உன் ரூம் கதவை தட்டினான்னு சொன்னியே, அதை சொல்றதுக்கு என்ன அப்படின்னு கதிர் கேட்க ராஜி அப்படியே பார்த்துட்டு நிக்க, சொல்றதுக்கு என்ன அப்படின்னு அவர் மூஞ்சிக்கு முன்னாடி கையை நீட்ட ராஜி பயந்து அரை அடி பின்னாடி போயிடுறாங்க. கதிர் பயங்கர கோவமும் வெறுப்புமா பார்த்துட்டு இருக்க பயமா இருந்துச்சுங்கிறாங்க ராஜி. அந்த இடத்துல இருந்ததை விட என்கிட்ட சொல்றதுக்கு உனக்கு பயமா இருந்துச்சோ அப்படின்னு கதிர் கேட்க ராஜி கிட்ட பதில் இல்ல, தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. நம்ம என்ன பண்ணணும், நமக்கு இப்ப என்ன தேவை, எதுல போக்கஸ் பண்ணணும்னு கொஞ்சமாவது அறிவு வேணும். நான் தான் பெரிய போலீஸ்காரின்ற நினைப்போட சுத்தக்கூடாது, அப்புறம் இப்படிதான் ஆகும் அப்படின்னு கதிர் இருக்கிற கோவத்துல பொறிஞ்சு தள்ளிட்டு இருக்காரு. சரி எதுக்கு உனக்கு இந்த வேலையெல்லாம், யார் உன்னை இப்படியெல்லாம் கஷ்டப்பட சொன்னது? வீட்டுல இருக்கவங்களுக்கு தெரிஞ்சா எல்லாரும் எவ்வளவு கஷ்டப்படுவாங்கன்னு தெரியுமா? அவங்கள கூட விடு, உனக்கு எதுக்கு இவ்வளவு கஷ்டம்? முட்டாளா நீ? ஆ முட்டாளா நீ அப்படின்னு கதிர் திட்டிட்டு இருக்க திரு திருன்னு முழிச்சிட்டு பயந்து போய் நிக்கிறாங்க ராஜி. ஏய் இப்படியெல்லாம் மூஞ்ச வச்சுக்காத, நீ எவ்வளவு பெரிய கேடின்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படிங்கிற கதிர் கொஞ்சம் நிதானிச்சுட்டு ஏதாவது பேசுங்கிறாரு. தப்பு தான், ஆனா இப்படிலாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு ராஜி சொல்ல, எதிர்பார்க்கணும், ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி அதனால என்ன ஆகும், நாம செய்யறது சரியா தப்பான்லாம் யோசிக்கணும். அப்படியே முந்திரி கொட்டை மாதிரி எல்லாமே எனக்கு தெரியும்னு எகிரி குதிக்க கூடாது. அங்க இருக்கிறவங்களெல்லாம் பார்த்து இல்ல, அவங்களெல்லாம் பார்த்தாலே பயமா இருக்கு, எவன் என்னன்னே தெரியல. சரி நீ மட்டும்தான் கிளம்பி வந்த, இவங்க மூஞ்ச பார்த்த பிறகுமா உன்னால அங்க இருக்க முடிஞ்சது, வந்து இருக்கணும்ல திரும்பி அப்படின்னு கதிர் கத்த, அதான் சொன்னேனே நான் தான் ஓவரா திங்க் பண்றேனோன்னு தோணுச்சு, அதுவும் இல்லாம இப்படிலாம் திட்டுவியோன்னு பயமாவும் இருந்துச்சு அப்படின்னு ராஜி சொல்ல, திட்டாம உன்னை தூக்கி வச்சு கொஞ்சுவாங்களா அப்படின்னு கதிர் எரிச்சலோட கேட்க, தப்பு தான், நான் செஞ்சது கண்டிப்பா தப்பு தான், நான் என்னன்னு விசாரிக்காம கிளம்பி வந்தது தப்பு தான், என்ன மன்னிச்சிடுங்கிறாங்க ராஜி. கதிர் இன்னும் வெறுப்பா பாத்துக்கிட்டு இருக்க, என்னை மன்னிக்க முடியலன்னா இங்கேயே இப்படியே விட்டுட்டு போயிடு அப்படின்னு ராஜி சொல்ல, கதிர் இன்னும் டென்ஷன் ஆகுறாரு. இப்பவும் உன் திமிருக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லைல்ல, இப்படியே விட்டுட்டு போனா என்ன செய்வ அப்படின்னு கதிர் கேட்க, இது ரோடு தானே, ஏதாவது ஒரு பஸ்ஸை பிடிச்சி வீட்டுக்கு வந்துருவேங்கிறாங்க ராஜி. ஓ இந்த திமிர்லாம் எங்க இருந்து வந்தது உனக்கு? உங்க அப்பா சித்தப்பா கிட்ட இருந்தாங்கிறாரு கதிரு. நான் பண்ணின தப்புக்கு எதுக்கு அவங்களெல்லாம் இழுக்கிற அப்படின்னு ராஜி கேக்கு, இன்னைக்கு நடந்த விஷயம்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்னு யோசிச்சு பாத்தியா அப்படின்னு கதிர் கேட்க, கேவலமா ஆயிடுங்கிறாங்க ராஜி. ஆ அவங்க கிட்டயும் இப்படிதான் பஸ் ஏறி கிளம்பி வர்றேன்னு சொல்லுவியா அப்படின்னு கதிர் கேட்க, அதுக்கெல்லாம் சான்ஸே கொடுத்துருக்க மாட்டாங்க, அவங்க கண்டிப்பா என்ன சென்னைக்கே விட்டுருக்க மாட்டாங்க அப்படின்னு ராஜி சொல்ல, கதிர் இன்னமும் டென்ஷன் ஆகி, ஓ அப்ப என்னைய பார்த்தாதான் உனக்கு கேனைய மாதிரி இருக்கா அப்படின்னு ஒரு மாதிரியான சிரிப்போட கேட்க, நான் பண்ணுனது தப்பு தான், அதுக்காக இப்படிலாம் திட்டாதங்கிறாங்க ராஜி. நீ ஒரு அறிவு கெட்டவ, மாங்காய் மடச்சி அப்படின்னு கதிர் சொல்ல, ப்ளீஸ் திட்டாதன்னு அழறாங்க ராஜி. நானே மனசு உடைஞ்சு போயிருக்கேன் அப்படின்னு ராஜி அழுதுகிட்டே கதிரை ஓரக்கண்ணால பார்க்க, கதிர் கொஞ்சம் டென்ஷனை குறைச்சிக்கிட்டு இந்தா உன்னோட போன் நீட்டுறாரு. அவங்க அதை வாங்கிக்க, போ போய் வண்டியில ஏறுன்னு கதிர் சொல்ல, திட்டமாட்டேன்னு சொல்லு வண்டியில ஏறுறேங்கிறாங்க ராஜி. இனிமே இதுகிட்ட எல்லாம் பேசி பிரயோஜனம் இல்லைன்னு நினைக்கிற கதிர் கையை பிடிச்சி இழுத்துட்டு வர்றாரு. கார் கதவை திறந்து ஏறு உள்ளர போய் உட்காரு அப்படின்னு கொஞ்சம் வேகமா சொல்ல ராஜி ஏறி உட்காருறாங்க. கதவை சாத்தி விட்டுட்டு மறுபடியும் வந்து வண்டியை எடுக்கிறாரு கதிர். கதிருமே ரொம்ப அசதியாவும் சங்கடமாவும் தான் இருக்காரு. அவர் காரை ஓட்டிட்டு இருக்க ராஜி அடிக்கடி அப்படியே கதிரை பார்க்க அவரும் கொஞ்சம் பாவமா பாக்குறாரு. கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் அமைதியாவே போயிட்டு இருக்க, அண்ணா உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமாங்கிறாங்க ராஜி. கதிர் உடனே பட்டுன்னு வேணான்னுறாரு. ப்ளீஸ் அப்படின்னு ராஜி கேட்க, ஒன்னும் கேட்க வேணான்னு சொல்றேன் அப்படிங்கிற கதிர் காரை ஓட்டிட்டு இருக்க ராஜி பரிதாபமா பார்த்துக்கிட்டு அமைதியா உட்கார்ந்துருக்காங்க. அவரு ஒரு ஹோட்டல் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திட்டு ராஜியை பார்க்க, இப்பதான் பசிக்குதுன்னு சொல்ல வந்தேன் அப்படின்னு ராஜி சமாளிக்க அவர் சீட் பெல்ட்டை கழட்டிட்டு இங்கே இருன்னு இறங்குறாரு. இறங்கி போன ராஜி ஏன் அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. இறுக்கமாவே இருக்க கதிர் இறங்கி போய் ஹோட்டலுக்குள்ளெல்லாம் பார்க்க அங்க சாப்பிட்றவங்களெல்லாம் பாக்குறாரு. அங்க ரெண்டு லேடிஸ் அவங்க அவங்கன்னு சாப்பிட்டுட்டு இருக்க மறுபடி கார்கிட்ட வர்றவரு குனிஞ்சு வா அப்படிங்கிறாரு. என்னை விட்டுட்டு நீ மட்டும் சாப்பிட போறேன்னு நினைச்சேன் அப்படின்னு ராஜி சொல்ல, உனக்கெல்லாம் என்னைக்குதான் அறிவு வருமோ தெரியலன்ற மாதிரி கதிர் சலிப்பா தலையத்து திருப்ப, இல்ல நினைச்சேன்னு தான் சொன்னேங்கிறாங்க ராஜி. ம் நீ நினைப்ப நினைப்ப இறங்குங்கிறாரு கதிர். ராஜியும் காரை விட்டு இறங்கி கதிர் கூடவே நடந்துகிட்டு இங்கே அங்கன்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டே உள்ளர வர்றாங்க. அது ஒரு சின்ன ரோட் சைடு ஹோட்டல். உள்ளர வர்ற கதிர் ஒரு டேபிளோட சேரை இழுத்து போட்டு உட்கார போக ராஜி கொஞ்ச தூரம் தள்ளி பாய் விரிச்சிருக்கத பாக்குறாங்க. அதுல போய் உட்கார்றாங்க. கதிரம் பேசாம வந்து அவங்களுக்கு எதிரில் உட்கார வெயிட்டர் வந்து வாட்டர் கிளாஸ்ல தண்ணி ஊத்துறாரு. ராஜி அவங்க டம்ளரை கையில எடுக்க வேண்டாம் வேண்டாம்னு கதிர் சொல்ல அவங்க அதிர்ச்சியா பாக்குறாங்க. அவங்களுக்கு வாட்டர் பாட்டில் கொடுத்துருங்க அப்படின்னு கதிர் சொல்ல ராஜி அட அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க. சார் நம்ம தாபாவில் தண்ணி நல்லா இருக்குமேங்க சார் அப்படின்னு கேட்க, இங்க நல்லா இருக்கும் தான், ஆனா அவங்களுக்கு பழக்கம் இல்லை, தண்ணி பாட்டிலே கொடுத்துருங்கிறாரு கதிர். இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்க ராஜி, நீ அடிக்கடி இங்க வருவ போல இருக்கேன்னு கேட்க, இந்த பக்கம் சவாரியை கூட்டிட்டு வந்தா நைட் ஆனா இங்க வருவேங்கிறாரு கதிர். ஓ அப்படின்னு ராஜி சொல்லிட்டு இருக்க ஒரு வாட்டர் பாட்டிலை கொண்டு வந்து வச்சுட்டு, சார் என்னங்க சார் சாப்பிட்றீங்கன்னு வெயிட்டர் கேட்க, ரெண்டு பிளேட் தோசை ரெண்டு ஆம்லெட்டுங்கிறாரு கதிர். சரிங்க சார் அப்படிங்கிற சப்ளையர் அங்கிருந்து போறாரு. ரெண்டு பிளேட் தோசை ரெண்டு ஆம்லெட்டுன்ட்டு போறாரு. உடனே ராஜி திடுக்குன்னு, ஏய் என்ன சாப்பிட்றேன்னு என்ன கேட்காம நீ ஏன் ஆர்டர் பண்ற அப்படின்னு ராஜி கேட்க கதிர் ஒரு முறை முறைக்கிறாரு. எனக்கு பரோட்டா தான் வேணும் அப்படின்னு ராஜி சொல்ல, இங்க தோசை தான் நல்லா இருக்குங்கிறாரு கதிர். ஆ ஆஹா எனக்கு பரோட்டா தான் வேணும் அப்படின்னு அவங்க குழந்தை மாதிரி அடம் பிடிக்க, ம் அப்படிங்கிற கதிர், ப்ரோ ஒரு பிளேட் தோசையை கேன்சல் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக பரோட்டா கொடுத்துருங்கிறாரு. அந்த ப்ரோவும் ஓகேங்க சாருங்கிறாரு. இவ்வளோ பெரிய பிரச்சனையை பண்ணி வச்சு அதுல இருந்து தப்பிச்சு கூட்டிட்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் மறந்துருச்சு போல இருக்கு ராஜிக்கு. அவங்க ஜாலியா பரோட்டா சாப்பிட ரெடியாகி உட்கார்ந்துருக்க கதிர் எதிரில் உட்கார்ந்து மொபைல் எடுத்து பார்த்துட்டு இருக்காரு. அங்க நான் பிரச்சனையில இருந்தேன்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ராஜி கேட்க கண்டுக்காம மொபைலை ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்காரு கதிர். காது கேக்குதா இல்லையா அப்படின்னு கேட்க, ஆ ஆ நீ பேசும்போது உன் குரல்ல தெரிஞ்சுது ஏதோ சரியில்லைன்னு. அப்பதான் இந்த ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்றவங்கள பத்தி நெட்ல சர்ச் பண்ணேன், ஒரு டீட்டெயிலும் இல்லை, பக்கா ஃப்ராடுன்னு தெரிஞ்சுது அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்க, அப்பா உடனே கிளம்பிட்டியா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா ஆசையா கேக்குறாங்க ராஜி. பின்ன ஒரு வாரம் கழிச்சு கிளம்புவாங்களா அப்படின்னு கதிர் பயங்கரமா கடுப்படிக்க ராஜி முகம் உம்முன்னு போயிடுது. நான் தப்பு பண்ணிட்டேன் தான், நிறைய திட்டமும் செஞ்சுட்டேன், இப்பவாது விட்டுறலாம் இல்லைங்கிறாங்க ராஜி. கதிர் அமைதியா பார்க்க, இப்படியே உருன்னு இருந்தா எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு ராஜி சொல்ல, என் மூஞ்சே அப்படிதான் அப்படின்னு கதிர் சொல்ல ராஜி பரிதாபமா பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வெயிட்டர் கொண்டு வர இதோ வந்துருச்சு அப்படின்னு கதிர் சொல்ல, ஒரு பிளேட்ல ரெண்டு பரோட்டாவும் இன்னொன்னு தோசையும் கொண்டு வந்து வைக்கிறாரு சப்ளையர். ராஜி பரோட்டாவை பார்த்துட்டு கதிரை பார்க்க, ம் சாப்பிடுங்கிறாரு அவரு. சரின்னு தலையாட்டிட்டு ராஜி வாட்டர் பாட்டில ஓபன் பண்ணி டம்ளர்ல ஊத்த போக, ஏய் ஏய் அப்படியே குடி அப்படின்னு சொல்ல பாட்டிலோட அப்படியே குடிக்கிறாங்க ராஜி. அவரு சட்னி சாம்பார் வாளியை தூக்கிட்டு வர, நானே ஊத்திக்கிறேனே அப்படின்னு கதிர் சொல்ல, சரிங்க சார் அப்படின்னு அதை வச்சுட்டு அவர் அந்த பக்கம் போயிடுறாரு. ராஜி தண்ணியை குடிச்சு முடிச்சுட்டு கீழே வைக்க கதிர் டம்ளர் எடுத்து குடிக்க போறாரு. ஆமா நீ அதை குடிக்கிற அப்படின்னு கேட்க, எனக்கு பழக்கம்தான் அப்படிங்கிற கதிர் டம்ளர்ல இருக்க தண்ணியை குடிக்கிறாரு. அடுத்து கதிரே ராஜி பிளேட்ல குருமாவும் தன்னோட பிளேட்ல சட்னியும் சாம்பாரும் ஊத்திக்க சப்ளையர் கொண்டு வந்து சார் இந்தாங்க ஆம்லெட்னு ஆளுக்கு ஒண்ணா வைக்கிறாரு. கட்டில உட்கார்ந்துருக்க கதிர் சாப்பிட ஆரம்பிக்க ராஜி பரோட்டாவை பிக்கிறதுக்கு போராடிட்டு இருக்காங்க. ஒரு கையில ட்ரை பண்ணவங்க அடுத்து ரெண்டு கையாலையும் ட்ரை பண்றாங்க. பரோட்டா காஞ்சு போன ரொட்டி மாதிரி இருக்க அவங்க ரெண்டு கையிலையும் ட்ரை பண்ணிட்டு இருக்க கதிர் சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஒரு வழியா போராடி கொஞ்சம் பரோட்டாவை பிச்சு குருமாவுல தொட்டு வாயில வச்சா அவங்க முகம் அஷ்ட கோணல் ஆகுது. என்ன கடிக்கவே முடியல அப்படின்னு அவங்க பாட்டி வெத்தலை மெல்ற மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்க கதிர் நீட்டா சாப்பிட்டுட்டு இருக்காரு. ம் நல்லா இருக்குன்னு அவர் ரசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்க வாயில மைதா பிசுன போட்ட மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க ராஜி.
அவங்களால முழுங்கவும் முடியல, எதுவும் பண்ண முடியல. இப்ப தோசை கேட்டா திட்டுவானே அப்படின்னு ராஜி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க, அண்ணே கார சட்னி கொடுங்கன்னு கூப்பிடுறாரு கதிரு. இதோ வரேங்க சாருங்கிறாரு அவரு. ராஜி அப்படியே புடிச்சு வச்ச பிள்ளையார் மாதிரி உட்கார்ந்துருக்க, ஏன் நீ சாப்பிடலையான்னு கேக்குறாரு கதிர். வாயில கொழுக்கட்டை அடிச்ச மாதிரி ராஜி அப்படியே உட்கார்ந்துருக்க, ஏன் பசிக்கலையா? பசிக்கலைன்னா வச்சுட்டு சாப்பிட வேண்டாங்கிறாரு அவரு. பசிக்கலையா? ஐயோ பயங்கர பசியில இருக்கேன் நானு அப்படின்ற மாதிரி பாக்குற ராஜி அட பாவி அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிட்டு திருதிருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. சார் அப்படின்னு அவர் கார சட்னி கொண்டு வர இங்க வைங்கிறாரு கதிர். அதை வச்சுட்டு நிமிர, அண்ணே அப்படியே ரெண்டு தோசை கொண்டு வந்துருங்கிறாரு கதிர். ராஜி ஆர்வமா பார்க்க, தோசை எனக்கு சொன்னேங்கிறாரு அவரு. உனக்கு இல்லைன்னு சொல்லிட்டு அவரு ஜாலியா சாப்பிட. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க ராஜி டென்ஷன் ஆகி மனசாட்சி இல்லாத மான்ஸ்டருங்கிறாங்க. ஆனா அவங்க மெதுவா சொன்னதுனால கதிருக்கு சரியா புரியல. ஆ என்ன சொன்ன அப்படின்னு கேட்க, என்னங்கிறாங்க ராஜி. ஏதோ சொன்னியே அப்படின்னு கதிர் கேட்க, ஒன்னும் சொல்லலையே அப்படின்னு ராஜி சொல்லிட்டு இருக்கும்போதே சார் தோசை அப்படின்னு அவரு இன்னும் ரெண்டு தோசையை ஒரு பிளேட்ல வச்சு கொண்டு வர அவர் தட்டுல எடுத்து வைக்க போக, ஆஹா இங்க இல்ல அங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே ராஜி முன்னாடி இருந்த பரோட்டா பிளேட் எடுத்துட்டு அங்க தோசை பிளேட்டை வைக்கிறாரு கதிர். மேடம் அப்படின்னு ஒரு பரோட்டா பிளேட்டை நீட்ட, ஆ ஆம்லேட்டுன்னு அதை எடுத்து தட்டில் வச்சுக்கிறாங்க ராஜி. அண்ணே என்னன்னு பரோட்டாவை நீங்க கல்லுல போட சொன்னா பரோட்டாவையே கல்லு மாதிரி போடுற பழக்கத்தை நீங்க மாத்திக்கவே இல்லையா? சரி போங்க எனக்கு போதும்னு அவரோட பிளேட்டையும் எடுத்து கொடுக்குறாரு. சர்வர் அந்த பரோட்டா பிளேட்டையும் கதிரோட பிளேட்டையும் எடுத்துட்டு போறாரு. ராஜி சிரிப்போட சாப்பிட ஆரம்பிக்க, இங்க பரோட்டா நல்லா இருக்காதுன்னு தான் தோசை சொன்னேன், ஆனா நீங்க தான் நிறைய தெரிஞ்சவங்களாச்சே, நானும் உணர்ந்தவங்களாச்சே, அதான் உங்க இஷ்டத்துக்கு எதை எடுத்தாலும் யோசிக்கிறவங்க செய்யறவங்க, பரோட்டா சொன்னீங்க அப்படின்னு கதிர் சொல்ல, போதும் போதும் குத்தி காமிக்கிறதுக்கும் ஒரு அளவு இருக்குங்கிறாங்க ராஜி. சரி சாப்பிடுன்னு கதிர் சொல்ல, ம் அப்படின்னு ராஜி தலையாட்டிட்டு ஒரு வாய் தோசை எடுத்து வாயில வைக்கிறாங்க. ம் ம் அப்படின்னு அவங்க தலையாட்ட நல்லா இருக்கான்னு கதிர் கேக்குறாரு. ராஜி ஆமான்னு தலையாட்ட, சாப்பிடு சாப்பிடு அப்படின்னு கதிர் சொல்ல அவங்க வளைச்சி ரெண்டு தோசையும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஐயோ இவ பெரிய அறிவாளின்னு நினைச்சனே, இதை வச்சுட்டு என்னதான் பண்றதோ தெரியலையேங்கிற மாதிரி கதிர் பார்த்துட்டு இருக்காரு. ராஜி சாப்பிடுற வேகத்தை பார்த்துட்டு இன்னொரு தோசை கொண்டு வர சொல்லட்டுமான்னு அவர் கேட்க, ம் சாப்பிட்டு சொல்லிக்கலாம் அப்படின்னு ராஜி வேக வேகமா சாப்பிட, இதெல்லாம் தேவைதான் உனக்குங்கிற மாதிரி சிரிக்கிறாரு கதிர். ஊர்ல இருந்து கிளம்புனதுல இருந்து சரியா சாப்பிடல போல அப்படின்னு கதிர் கேட்க, ஆமா ஆமா ஒழுங்கா சாப்பிடவே இல்லைன்னு ராஜி சொல்ல, சரி சாப்பிடு சாப்பிடுன்னு பரிவா சொல்றாரு கதிர். ராஜி சாப்பிட சாப்பிட கதிர் கோவம் குறைஞ்சி ஒரு பாசம் பரிவோட பாத்துட்டு இருக்காரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெண்டு பேரும் அதே கைத்துக்கட்டில உட்கார்ந்து டீ குடிச்சிட்டு இருக்காங்க. அங்க மியூசிக் பிளே ஆயிட்டு இருக்கு. கதிர் ஏதோ ஒரு தயக்கத்தோட ராஜிய பார்த்து பார்த்துக்கிட்டு திரும்புறாரு. டீ குடிச்சிட்டு இருக்க ராஜியும் ஒரு கட்டத்துல திரும்பி பாக்குறாங்க. கதிர் உடனே பார்வையை மாத்திக்கிறாரு.
அங்க டேப் ரெக்கார்டர்ல உயிர் உருகாத உருக்குலைக்காத என்னில் வந்து சேர அப்படின்ற பாட்டு ஓடிட்டு இருக்க கொஞ்சம் சாஃப்டா உட்கார்ந்துருக்காரு கதிர். வீட்டுல தெரியுமா அப்படின்னு ராஜு கேட்க, என்னதுங்கிறாரு கதிர். நீ இப்ப கிளம்பி சென்னைக்கு வந்தது அப்படின்னு ராஜு கேட்க, ம் அப்படின்னு கதிர் குறுக்குல தலையாட்ட, இங்க நடந்தது எதுவும் அவங்களுக்கு தெரியாதுல்ல அப்படின்னு ராஜு கேட்க, அதுக்கும் ஊஹுன்னு குறுக்குல தலையாட்டுறாரு கதிர். ஒரு பெருமூச்சு விட்டுட்டு அப்பாடா அப்படின்னு அவங்க டீயை குடிச்சிட்டு இருக்க, பாட்டு ஓடிட்டு இருக்க, கூட சேர்ந்து ஹம் பண்ற கதிர் ராஜீவே பார்த்து பார்த்துட்டு பார்வையை திருப்பிட்டு இருக்காரு. ராஜியும் பார்த்துட்டு என்னன்னு கேட்கறதுக்கு தயங்கிட்டு இருக்காங்க. உனக்கு கோவம் போயிடுச்சா இல்ல இன்னும் இருக்கா அப்படின்னு ராஜி கேட்க, தூக்கம் இல்லாத கண்ணோட நிமிந்து பாக்குற கதிர் உங்களை டீப்பா ஒரு பார்வை பார்த்துட்டு, கோவம் இல்ல பதட்டம், நான் வரும்போது எவ்வளவு பெரிய சிக்கல்ல இருந்த, நான் வரலன்னா என்ன ஆயிருக்கும், எப்படி வெளியில வந்திருப்ப அப்படின்னு கதிர் ரொம்பவே சாஃப்டா கேட்க, அதான் நீ வந்துட்டியேங்கிறாங்க ராஜி. நான் வர்ற வரைக்கும் நீ நிறைய கஷ்டப்பட்டியே, இதெல்லாம் உனக்கு தேவையான்ற வருத்தம் தான் எனக்கு, நீ எதுக்காக இந்த போட்டிக்கு கிளம்பி வந்த அப்படின்னு கதிர் கேட்க, எதுக்குன்னு கேட்டா அப்படிங்கிறாங்க ராஜி. சொல்லு அப்படின்னு கதிர் ராஜியோட முகத்தையே பார்த்துக்கிட்டு இருக்க, எனக்கு டான்ஸ் ஆட பிடிக்கும், அதனாலதான் அதனாலதான் கிளம்பி வந்தேன்னு இப்பவும் அவங்க பொய் சொல்லிட்டு இருக்க. இல்ல ராஜி, நீ அதுக்காக கிளம்பி வரல, அந்த பிரைஸ் மணிக்காக தானே கிளம்பி வந்த அப்படின்னு கதிர் கூர்மையா அவங்க கண்களை பார்த்துக்கிட்டு இருக்க, ராஜி பார்வையை மாத்திக்கிட்டு ஆஹா இல்லைங்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு மேல அவங்களால தாக்கு பிடிக்க முடியல. ஆ ஆமா, வின் பண்ணா பணம் கிடைக்கும் தானேங்கிறாங்க ராஜி. அந்த பணத்தை வச்சு என்ன செய்யலாம்னு இருந்த அப்படின்னு கதிர் கேட்க ராஜி அமைதியா இருக்காங்க. எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சியா, இல்ல எதுவும் புரியாம இருக்கேன்னு நினைச்சியா? பணம் கிடைச்சா எனக்கு தரலாம் அதுதானே அதானே சொல்லு அப்படின்னு கதிர் கேட்க ராஜி அமைதியா கதிரோட முகத்தையே பார்த்துட்டு இருக்காங்க. நான் லோனுக்கு அலையறேன், அது உனக்கு கஷ்டமா இருக்கு, நீ அதுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிற. பேப்பர்ல இப்படி ஒரு விளம்பரம் பார்த்ததும் என்ன ஏது யார் நடத்துறாங்கன்னு எதை பத்தியும் கவலைப்படாம நீ பாட்டுக்கு கிளம்பி வந்துட்ட, அப்படிதானே அப்படின்னு கதிர் கேட்க ராஜி எந்த பதிலும் சொல்லாம தலையை குனிஞ்சு உட்கார்ந்துருக்காங்க. சொல்லு சொல்லு ராஜி, அப்படிதானே என்ன கதிர் கூர்மையா கேட்க, ம் ஆமான்னு தலையாட்டுறாங்க ராஜி. பத்து லட்சம் இந்த போட்டியில ஜெயிச்சு கிடைச்சிட்டா உன் பிரச்சனையெல்லாம் சரியாயிடுமேன்னு நினைச்சேன் அப்படின்னு ராஜி சொல்ல, பணம் புரட்டுறது எனக்கு ஒரு பிரச்சனையாவே இல்ல, அப்படியே பிரச்சனையா இருந்தாலும் அதை நான் தானே டீல் பண்ணணும், நீ ஏன் இப்படி கஷ்டப்படுற அப்படின்னு கதிர் கேட்க, எனக்காக தானே நீயும் இப்படி கஷ்டப்படுற அப்படின்னு ராஜி உருகி போய் சொல்றாங்க. ராஜி சொல்லிட்டு எங்கேயோ பார்க்க கதிர் அவங்களையே பார்த்துட்டு இருக்காரு. உருகி உருகி போனதடி என் உள்ளம், யார் நீ, உருகி உருகி போனதடின்ற பாட்டு வெளியவும் கதிர் மனசுக்குள்ளேயும் ஓட, கதிர் மெதுவா ராஜியோட கையெடுத்து தன்னோட கையில வச்சுக்கிறாரு. இன்னொரு கையால அந்த கையை அழுத்தி புடிச்சுக்கிட்டு ராஜிய பார்க்க ராஜியும் கதிரையே தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீதானே என் காதலேன்ற வரிகள் பின்னாடி ஓடிட்டு இருக்க.
கதிர் கட்டுக்கடங்காத காதலோட ராஜியை பாக்குறாரு. ராஜியை நம்ப முடியாம நெகிழ்ச்சியோட கதிரை பார்த்துட்டு இருக்காங்க. உனக்காக நான் என்ன கஷ்டப்படுறேன்னு நீ நினைக்கிற அப்படின்னு கதிர் கேட்க, என்ன கல்யாணம் பண்ணினதுனால தானே உனக்கு கஷ்டங்கிறாங்க ராஜி. உன்னை கல்யாணம் பண்ணதுனால எனக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு கதிர் கேட்க ரெண்டு பேரும் இன்னும் கையை பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. இது என்ன கேள்வி? கல்யாணம் பண்ணலன்னா நீ நல்லபடியா படிச்சிருப்ப, வேலைக்கு போயிருப்ப, இப்படி லோனுக்கு அலைஞ்சி கஷ்டப்பட வேண்டாம்ல அப்படின்னு ராஜி சொல்ல ரெண்டு கையை இன்னும் கொஞ்சம் க்ளோஸா எடுத்துட்டு வர்ற கதிர், நான் ஒன்னு சொல்லட்டுமா அப்படின்னு கேட்க என்னங்கிறாங்க ராஜி. நான் சொல்ல போறத நல்லா கேட்டுக்கிறியா அப்படின்னு கதிர் அவங்க கண்களையே பார்த்துட்டு கேட்க ம் அப்படின்னு தலையாட்டுறாங்க ராஜி. கையை இறுக்கமா பிடிச்சிக்கிட்டு இன்னும் கொஞ்சம் பக்கமா வந்து உட்கார்ற கதிர், உனக்காக கஷ்டப்படுறேங்கிற நினைப்ப இப்பவே அழிச்சிடு. நான் கஷ்டப்பட்டெல்லாம் ஒன்றும் இதை செய்யல, ரொம்ப இஷ்டப்பட்டு தான் செய்யறேன். நான் செய்யற எல்லாத்தையும் ரொம்ப இஷ்டப்பட்டு தான் செய்யறேன். ரொம்ப ரொம்ப பிடிச்சி போய் தான் இதை எல்லாத்தையும் செய்யறேன் ரொம்பவே உடஞ்ச குரல்ல அவர் சொல்லிக்கிட்டு இருக்க ராஜி நெகிழ்ந்து போய் ஒரு சின்ன விசும்பலோட அவரோட கண்களையே பார்த்துட்டு இருக்காங்க. நீ என் வாழ்க்கையில வந்ததை நான் கஷ்டமாலாம் பார்க்கல, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா தான் பாக்குறேன் ராஜி அப்படின்னு கதிர் பேச பேச ராஜி உடஞ்சு அழறாங்க. தயவு செஞ்சு ஏதோ கில்ட்டுல எனக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறதையோ என் பிரச்சனைக்கெல்லாம் நீ சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறதையோ இன்னையோட மறந்துருன்னு லைட்டான கண்ணீரோட சொல்றாரு கதிர். எனக்கு உன்னை கல்யாணம் பண்ணதை நினைச்சு ஒரு கில்ட்டும் இல்ல, உன்னாலதான் இப்படியெல்லாம் ஆயிடுச்சோன்னு நான் நினைச்சதே கிடையாது, நீயும் நினைக்காத, பிடிச்சு செய்யறேன் அப்படின்னு கதிர் உறுதியா அவங்களோட கையை புடிச்சு சொல்ல ராஜி கண்கள்ல ஃபுல்லா கண்ணீர் ததும்பி நிக்குது. எனக்காக, உனக்காக, நமக்காக நான் எல்லாத்தையும் புடிச்சுதான் செய்யறேன், புரிஞ்சுக்கோ அப்படின்னு மனசுல இருக்க மொத்தத்தையும் சொல்லிடுறாரு கதிர். அவரோட வார்த்தைகள்ல இருக்க உறுதியும் அவரு ராஜியை பிடிச்சிருக்க கைகள்ல இருக்க உறுதியும் கொஞ்சம் கூட குறைஞ்சதில்ல. ரெண்டு பேரோட கண்ணும் விடாம ஒருத்தர் ஒருத்தர் அப்படியே பாத்துக்கிட்டு இருக்க பேக்ரவுண்ட்ல பாட்டு வேற போயிட்டு இருக்கு. விழியது விடுவேனா, இனி உன்னை விடுவேனா, இருவரும் கடந்து வந்த காதலை மறப்பேனா, உன்னுடன் வருவேனா, உயிர் தொடுவேனா, எனக்குள் உன் உயிர் உருக துடிக்கிறேன் சரிதானா, நினைக்கும் நொடியெல்லாம் அருகில் இருக்கணும் அப்படின்ற பாட்டு ஓடிட்டு இருக்க கதிர் இன்னமும் ராஜியோட கையை பிடிச்சிட்டு இருக்க ரெண்டு பேரோட கண்ணும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்கு. அப்போ சப்ளையர் சார் அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே அங்க வர டக்குன்னு கையை விட்டுட்டு கொஞ்சம் தள்ளி உட்கார்றாரு கதிரு. ஆ அப்படின்னு அவர் திரும்ப, கடை மூட போறோம், வேற எதுனா வேணுமான்னு அவர் கேட்க, வேற வேற ஒண்ணும் வேணானா அப்படிங்கிற கதிர் ராஜியோட இன்னொரு கையில இருந்த டம்ளரையும் கீழ இருந்த தன்னோட டம்ளரையும் எடுத்துட்டு போய் இந்தாங்கன்னு கொடுக்குறாரு. தேங்காய் பர்பி இருக்கான்னு கதிர் கேட்க, ஆ இருக்குங்க சார்னு சப்ளையர் சொல்ல அதுல ஒண்ணு கொண்டு வாங்கங்கிறாரு கதிரு. ராஜி ஏகப்பட்ட உணர்ச்சிகளோட கலவையில சிக்கி கண்கள்ல கண்ணீரோட உட்கார்ந்துருக்காங்க. பிறந்த பலனை இந்த நிமிஷம் இந்த செகண்ட் அனுபவிச்சுட்டு இருக்கேன்ற மாதிரி அவங்க உட்கார்ந்துருக்க அவங்க மனசுக்குள்ள கதிர் கையை பிடிச்சிக்கிட்டு இதை எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப புடிச்சு போய் தான் செய்யறேன், ரொம்ப இஷ்டப்பட்டு தான் செய்யறேன் அப்படின்னு கதிர் சொன்ன அந்த வாக்கியங்கள் ஞாபகம் வர ராஜி ஆனந்த நெகிழ்ச்சியில உட்கார்ந்துருக்காங்க. எல்லாத்தையும் நான் இஷ்டப்பட்டு தான் செய்யறேன் நமக்காக அப்படின்னு கதிர் சொன்னதும் அவங்க மைண்ட்ல வர மறுபடியும் ஆனந்தத்துல அவங்க கண்ணீர் துளிர்க்குது. உனக்காக, எனக்காக, நமக்காக நான் எல்லாத்தையும் பிடிச்சிதான் செய்யறேன் அப்படின்னு கதிர் சொன்னது மறுபடியும் ஞாபகத்துக்கு வர அவங்க முகத்துல இருந்த குழப்பமெல்லாம் கரைஞ்சி கொஞ்சம் கொஞ்சமா சந்தோஷம் குடியேறிட்டு இருக்கு. அந்த ராத்திரி நேரத்துல தாபாவுக்கு வெளியே போட்டிருக்க கைத்துக்கட்டில உட்கார்ந்துகிட்டு பின்னாடி தொங்குற சீரியல் லைட் வெளிச்சத்துல ராஜி சொர்க்கத்துல இருக்க மாதிரி ஃபீல் பண்றாங்க. அப்போ கதிர் அங்க வர்றதை பார்த்து கண்கள்ல வழிஞ்ச கண்ணீரை தொடச்சிட்டு நிமிர்ந்து திரும்பி பாக்குறாங்க. இந்தா தேங்காய் பர்பி அப்படின்னு கதிர் நீட்ட ராஜி கதிரையே பார்த்துட்டு இருக்காங்க. நல்லா இருக்கும் அப்படின்னு கதிர் நீட்டிக்கிட்டே இருக்க ராஜி கையை நீட்டி வாங்கிக்கிறாங்க. பாத்ரூம் ஏதாச்சும் போகணுமான்னு அவர் கேட்க ம் அப்படின்னு ராஜி குறுக்குல தலையாட்ட சரி வா அப்படின்னு கதிர் கூப்பிட ராஜி நிமிந்து பாக்குறாங்க. அங்க அவர் கையை நீட்டிட்டு இருக்காரு. பிள்ளையார் மாதிரி ஜம்முன்னு சம்மணம் போட்டு உட்கார்ந்துருக்க ராஜி கதிரையும் அவரோட கையையும் மாறி மாறி பாக்குறாங்க. கதிரை பாத்துக்கிட்டே அவங்க கைய கதிரோட கையில வைக்க உன்னாலே என்னாலும் என் ஜீவன் வாழுதேன்ற சாங் போயிட்டு இருக்கு. சொல்லாமல் உன் சுவாசம் என் மூச்சில் சேருதே அப்படின்ற வரிகள் ஓடிக்கிட்டு இருக்க ரெண்டு பேருமே அந்த பாடல் வரிகள்ல கரைஞ்சு போய் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டே நடக்கிறாங்க. கைகள் கோர்க்கும் ஓர் நொடி, கண்கள் ஓரம் நீர்த்துளி, உன் மார்பில் சாய்ந்து காதல் செய்ய தோணுதேன்ற வழிகள் ஓடிட்டு இருக்க இவங்களோட கைகள் கண்கள் எல்லாம் பேசிட்டு இருக்க இவங்க வாய் மட்டும் மூடி இருக்கு. கையை விடாம மெதுவா பிடிச்சு கூட்டிட்டு வந்த கார் கதவை திறந்து உள்ளர உட்கார வைக்கிறாரு கதிர். மனசே இல்லாம அவங்க கையை விட்டுட்டு கதவை சாத்திட்டு இந்த பக்கம் வர்றாரு கதிர். அவர் முகத்துல ஒரு திருப்தியும் சின்ன புன்னகையும் இருக்கு. கார் எடுக்க கார் போயிட்டு இருக்கு. கார்ல வேறொரு சாங் ஓடிட்டு இருக்க ரெண்டு பேரோட பார்வைகளும் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருக்கு. ராஜி கதிரை பாத்துக்கிட்டே தேங்காய் பர்பிய கொஞ்சம் கடிச்சிட்டு நீ ஏன் பேசாமலே வர்றேன்னு கேக்குறாங்க. கதிர் கொஞ்சம் சமாளிச்சுக்கிட்டு வண்டி ஓட்டணும் இல்லைங்கிறாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நல்லா தானே பேசினா, இப்ப என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு தனக்குத்தானே சொல்லிக்கிற ராஜி கதிரை பாக்குறாங்க. ஏதாவது பேசிக்கிட்டே வரலாம்ல அப்படின்னு ராஜி கேட்க என்ன பேசணும் அப்படின்னு கதிர் கேட்க நம்ம கல்யாணத்தினாலதான் நீ நிறைய கஷ்டப்படுறேன்னு நான் நினைச்சேன், நீயும் அப்படிதானேங்கிறாங்க ராஜி. எப்படி அப்படின்னு கதிர் கேட்க இல்ல இந்த பொண்ணு நம்மள தேவையில்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துருச்சு, அதனால என்ன நல்லபடியா பாத்துப்போம் அப்படின்னு தானே நினைச்சு நீ எல்லாமும் செய்யற அப்படின்னு ராஜி மறுபடியும் ஆரம்பத்துல இருந்து கேட்க அப்படி என்ன நான் செஞ்சேங்கிறாரு கதிர். எனக்கு செலவு பண்றது, என்னோட செலவுக்கு வீட்டுல பணம் கொடுக்கறது, அதுக்காக கார் ஓட்ட போறது, நான் போலீஸ் ஆகணும்னு நினைக்கிறது அப்படின்னு ராஜி அடுக்கிக்கிட்டே போக கதிர் சின்ன சிரிப்போடு கேட்டுட்டு இருக்காரு. ராஜி லைட்டா டென்ஷன் ஆகி இப்படி சிரிச்சா என்ன அர்த்தம்னு கேக்குறாங்க. நான் டான்ஸ் ஆடி பிரைஸ் வின் பண்ணணும்னு நினைச்சேன், நீ வேற நிறைய செய்யற, எல்லாம் ஒண்ணுதானேங்கிறாங்க ராஜி. அதெல்லாம் ஒண்ணு இல்லைன்னு கதிர் சொல்ல அது எப்படி அப்படின்னு ராஜி கேட்க ஷோ நீ என் வாழ்க்கையில வரலன்னா நான் ஏதோ பெருசா என் வாழ்க்கையில வந்திருப்பேங்கிற மாதிரி நீ எல்லாத்தையும் ஒவ்வொன்னா பண்ற. உன்னால நான் டிரைவரா போறேன், அதனால நீ எனக்கு டிராவல்ஸ் வச்சு தரணும்னு ஆசைப்படுற. நான் பைக் ஓட்டணும்னு ஆசைப்பட்டா நீ பைக்கை வாங்கி தரணும்னு நினைக்கிற. இப்படி நீ ஏதாவது ஒண்ணு பண்ணி நடந்தது எல்லாத்தையும் சரி பண்ணணுன்ற மாதிரியே பாக்குற அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்க, வெயிட் வெயிட், இதே தான் நீ எனக்கு பண்ற அப்படின்னு ராஜு சொல்ல, அதை தான் நான் இல்லைன்னு சொல்றேன் அப்படின்னு கதிர் சொல்ல, சரி காலையில எழுந்திருச்சு என்னை கிரவுண்டுக்கு கூட்டிட்டு போறதுல உனக்கு என்ன விருப்பம் அப்படின்னு ராஜு கேட்க, நீ பிராக்டிஸ் பண்ணா போலீஸ் ஆயிடுவேன்னு நினைக்கும் போது இங்க உள்ளுக்குள்ள ஒரு சந்தோஷம் வருது இல்ல, நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க அவங்க கனவை எட்டி பிடிக்க வேண்டாமா அப்படின்னு கதிர் கேட்க, கதிரோட இந்த புதிய பரிமாணத்தை பாக்குற ராஜி அப்படியே கண்கள் விரிய பார்த்துட்டு இருக்காங்க. கதிர் ஒரு நிறைவான சிரிப்போட காரை ஓட்டிட்டு இருக்க ராஜி முதல் முதல்ல வெக்கப்பட்டு கதிரை பார்க்க, கதிர் கண் நிறைய காதலோட ராஜியை பார்க்கறாரு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.